அரசு பள்ளி சமையலறை கூடத்தில் சிலிண்டர் வெடித்து கட்டிடம் இடிந்து விபத்து. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஒன்றியம் பாலப்பட்டியில் இரண்டு கட்டிடங்களுடன் அரசு நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இங்கு முப்பத்தி மூன்று மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். நான்கு ஆசிரியர் ஆசிரியைகள் பணியாற்றி வருகின்றனர். இந்த பள்ளி கட்டிடத்தின் அருகிலேயே சமையல் கூடம் கட்டப்பட்டு காலை உணவு திட்டத்திற்காக இரண்டு பெண் ஊழியர்கள் காலை எட்டு மணி அளவில் சிலிண்டர் அடுப்பை பற்ற வைத்தனர். அப்பொழுது திடீரென தீப்பற்றியது. இதனையடுத்து பணியாளர்கள் இருவரும் தப்பி வெளியே ஓடி வந்தனர். அருகிலேயே பள்ளிக்கு வந்த இரண்டு குழந்தைகள் மட்டும் இருந்தனர். அவர்களையும் அழைத்து கொண்டு தூரமாக சென்று விட்டனர். தீ பற்றிய சிறிது நேரத்திலேயே பயங்கர சத்தத்துடன் சிலிண்டர் வெடித்து சிதறியது. இதில் சமையலறை கட்டிடம் ஒரு பகுதி இடிந்து சுக்குநூறானது. மேலும் சமையல் கட்டிடங்கள் முழுவதும் சேதமடைந்து விழும் நிலையில் உள்ளது. பள்ளிக்கு மாணவ மாணவிகள் வருவதற்கு முன்பாகவே விபத்து நடைபெற்றதால் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. பயங்கர சத்தத்துடன் சிலிண்டர் வெடித்ததால் அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் அச்சமடைந்து ஓடினர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பாக காணப்பட்டது. தகவல் அறிந்து வேடசந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன் பள்ளி ஆசிரியைகள் கிராமத்தினருடன் சென்று பார்வையிட்டு ஆறுதல் கூறினர். இந்த சம்பவத்தால் பள்ளிக்கு விடுமுறை அளித்து மாணவர்கள் அனைவரும் வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர்.
சமையலர் யாருப்பா? நீங்களா? என்ன என்னப்பா நடந்துச்சு?
அப்போ தான் காலையில் வந்து பக்கம் எப்பயும் சாப்பாடு செய்யும் போது தான் வந்து சமைச்சேன்.
ம்.
அப்படியே அடுப்பு பற்ற வைக்கும் போது அப்படியே கும்மி நெருப்பு வந்துருச்சு.
ஓ,
நான் நெருப்பு வந்து அந்த பயத்தில் நான் வெளியே வந்துட்டேன் சார்.
எத்தனை மணிக்கு?
கரெக்டாக எட்டு மணி.
எட்டு மணி.
எட்டு மணிக்கு. குழந்தைங்களா இருந்தாங்களா?
யாருமே இல்லை, குழந்தைங்க இல்லை.
யாரும் இல்லை.
ரெண்டு
ம்
பையன் வச்சு அவங்க வெளியே
ரெண்டு பேர் தான் இருந்தாங்க.
ம்
அவங்க வெளியே தாட்டிட்டோம்.
விளையாண்டுட்டு இருந்தாங்க.
சரி.
அவங்க அங்கதான் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஓ, ஃபஸ்ட்டு தீ பிடிச்சிட்டு அப்புறம் வெடிச்சதா?
அதனால ஆமா, தீ பிடிச்சிருச்சு.
புகை ரொம்ப வந்து புகை ரொம்ப வரவும் யாருமே போகவே இல்லை, பயந்துட்டு போகலை.
ம், சரி. ஆ,
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கமாண்ட் வெடிச்சிருச்சு.
உங்கள் பேர்?
எம்எல்ஏ.
உங்கள் பேர்?
துர்காதேவி.
இல்லை, வந்து பற்ற வச்சோன்னே வெடிச்சிருக்குங்க. ஆமாங்க.